ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஐயனார் துணையில் வந்துட்டு அவங்க தன்னுடைய தாலி கட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு உரிமையில் குடி போதையில் அவள் பக்கத்தில் போய் நிலா பக்கத்தில் போய் படுத்துக்கிறாரு. அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி எழுந்து கத்தி ரொம்ப அப்செட் ஆகி அப்போ நம்ம வந்து வேலைக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இப்போ யார்கிட்டையும் பேசாமலே கிளம்பிடுறாங்க. ஒரு பயங்கர மூட் அவுட்டு, வீடே ஒரு அமைதியாக இருக்க மாதிரி இருக்குது. எல்லாரும் இவனை இவனை திட்டுறாங்க, சோழனை எல்லாருமே திட்டுறாங்க. ஏன் இந்த மாதிரி நீ பண்ணினே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சோழனை திட்டுறாங்க.
அப்போ சோழனோட கோபம் ஃபுல்லாக அவங்க அப்பா மேலே போகுது.
அப்போ வந்துட்டு சோழன் வந்துட்டு அவன் அப்பா கிட்ட வந்து ரொம்ப நீ உன் புருஷன் தானே, நீ அவளோட புருஷனா அவன் நினைக்கிறாளா இல்லையா, அவன் தம்பி மாதிரி என்ன நினைக்க போறா, கடைசியில் அவங்களெல்லாம் அண்ணங்கிறா, உன்னையும் அண்ணன்னு சொல்ல போறா, அவளுக்கு அண்ணா வேலை போற நீ அப்படி இப்படிலாம் சொல்லி அவங்க அப்பா ஏற்றி விட்டதுனால நீ தான் என்னை ஏற்றி விட்ட, உன்னால தான் இத்தனை பிரச்சனை, என்ன இந்த மாதிரி நல்லது தான் ஒன்றும் பண்ண மாட்டேன், அட்லீஸ்ட் நீ கெட்டது பண்ணாமலாம் இருக்கலாம்ல, என்னை ஏன் இந்த கோபம் ஃபுல்லாக ஒன்னால தான் எனக்கு வந்தது, அவளுக்கு இவ்வளோ கோபம் வந்ததுன்னா அது ஒன்னால தான் சொல்லி அவங்க அப்பாவை கழுத்தை பிடிச்சி நெருக்க பயங்கர கோபத்தில் போகிறாரு.
நீ தானே என்னை ஏற்றி விட்ட.
அவங்க அப்பா நான் நல்லா தானடா இருக்கு, சாதாரணமாக சொன்னதை நீ தாண்டா குடி போதையில் போய் அவள் கோபம் வர மாதிரி நீ பண்ணியாச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமாடா, தப்பு ஃபுல்லாக நீ தாண்டா பண்ண, நான் உன் நிலைமையை தாண்டா சொன்னேன், உன் புருஷன் மாதிரி நீ இருக்கணும்னா நீ புருஷன் மாதிரி இருக்கணும்னு தாண்டா சொன்னேன், நீ வந்துட்டு ஓவராக போயிட்டு என்ன ஏன்டா திட்டுற அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கும் சண்டை வருது. அப்புறம் அவள் வந்துட்டு ஹாஸ்டலில் ஒரு பேசிட்டு ஹாஸ்டலுக்கு கிளம்புறாவோ, இனிமேல் இந்த ரூட்டில் எனக்கு உத்தரவாதம் கிடையாது, இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், நமக்கு சரியாக வராது, நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி டிசிஷன் எடுத்து ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஹாஸ்டல்லாம் அவன் ரெடி பண்ணிடுறா. வீட்டில் வந்து நான் ஹாஸ்டல் போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப எல்லாரும் அப்செட் ஆகிடுறாங்க. எல்லாருக்குமே வந்துட்டு இல்லை இல்லை பிரச்சனையே வராது, திரும்பி நீ இங்கே இருன்னு சொல்கிறத கூட அவங்களுக்கெல்லாம் ரைட் இல்லை, ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாச்சு, இதுக்கப்புறமா இல்லை இல்லை இது வராதுன்னு உத்தரவாதம் கொடுக்கறதுக்கே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இல்லை நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பிடுறா. வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணும் இவோ அப்படிங்கிற நிலைமைக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. ஒரு ஆறுதலுக்கு கூட நீங்கள் இருமான்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட் இல்லை அந்த நேரத்தில். ஸோ அதனால் அவங்க அண்ணா கொண்டு போய் அவளை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுட்டு எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு நீ வரலாம் அப்படின்னு உங்கள் உங்களுக்கு அண்ணா இருக்கேன், வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் வந்துட்டு பல்லவன் என்ன பண்ணுறான்னா அவன் க சட்டையை பிடிச்சி ஒன்றால் தானே உனக்கு இப்போ திருப்தியா, உனக்கு இப்போ சந்தோஷமா, நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருந்த அண்ணியோட நீ ஏன் இந்த மாதிரி பண்ண, உன்னால தான் இத்தனை பிரச்சனை அப்படின்னு சொல்லி சோழனோட கருத்தை இவன் பிடிக்கிறான். சோழன் என்னன்னா அவன் பாவம்பா என்னதான் இருந்தாலும் அவன் வந்து உண்மையாக லவ் பண்ணினான். அவன் என்ன இந்த செகண்ட் வரைக்கும் ஒய்ஃபாக தான் அவளை நினச்சிட்டு இருக்கான். அவள் ஃப்ரெண்டாக நினைக்கிறாளோ இல்லை எப்படி நினைக்கிறாளோ வேற ஏதோ பையனாக நினைக்கிறாளோ அதெல்லாம் தெரியாது. ஆனால் அவன் வந்துட்டு இவளை வந்துட்டு லவ்வராகவும் காதலியாகவும் மனைவியாகவும் தான் அவன் பார்த்துட்டு இருக்கான். அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது. ஆரம்பத்துலேருந்தே அவனுக்கு அவளை பிடிச்சி போயிருச்சு, பிடிச்சதுலேருந்தே அவன் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ அவனை வந்துட்டு நம்ம குத்தம் சொல்கிறதுல என்னையை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இவன் வந்துட்டு ஆளுக்கு ஒரு மனசில் ஒரு இதை நினச்சிருக்காங்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவனோட மைண்டில் வந்துட்டு அவன் வந்துட்டு இவன் நம்ம காதலியாக இருந்தால் இப்போ நம்ம மனைவி ஆயிட்டா அப்படிங்கிற ஒரு மைண்ட் ஃபிக்ஸில் தான் அவன் இருக்கான். ஸோ அதனால அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது. அவன் மனசு மாறி திருப்பி சோழன் அவள் ஏற்றுப்பாளா இல்லை வேற யாராவது அவள் லவ் பண்ணுவாளா? அவளை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் தான் அவள் இருக்கா. ஒரு நாள் தாலியே கழட்டி கொடுத்தாலும் கொடுத்துருவா தான் நான் நினைக்கிறேன். பட் அந்த வீடே மயான அமைதி ஆயிடுறது ரொம்ப எல்லாருமே நொந்து போயிருக்காங்க. திருப்பி அந்த வீட்டில் ஒரு புது ஒரு உணர்ச்சிகள் வர வேண்டும், புது சந்தோஷங்கள் வர வேண்டும், எல்லாரும் நன்னா இருக்கணும். பட் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறதே தெரில, டேரக்டருக்கு தான் தெரியும்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் சோழன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவளை வந்துட்டு அவன் இதில் குடிச்சிட்டு வந்து கொஞ்சம் ஓவராக பண்ணியிருக்காத, ஒன்றும் ஒன்றும் இழுத்து கையை இழுத்து போட்டு அதெல்லாம் ஒன்றுமே பண்ணலை, சும்மா பக்கத்தில் போய் படுத்திருக்கான் அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக அவன் ஒன்றுமே பண்ணலையே. என்னையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறேன், நான் அவன் த தாலி கட்டியிருக்கேன் இல்லையா, என்னையும் ஏற்றுக்க மாட்டேங்கிற அப்படி மட்டும்தான் அவன் கேட்குறானே தவிர வேறு எதுவும் அவன் தப்புலாம் ஒன்றுமே பண்ணலை. ஸோ இதை வந்துட்டு பெரிய இஷ்யூவாக ஆக்கின அவளுக்கு பயந்துட்டா அப்படிங்கிறது வேற. பட் என்னதான் இருந்தாலும் சோழன் மேலே தப்பு இல்லை, அவன் பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவன் பாவம் இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திரும்பி அவன் வந்துட்டு எப்போ இவனோடய வந்து சேர போகிறாளா, திருப்பி இவங்க வீட்டுக்கு வரப்போகிறாளா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஐயனார் துணை, அவங்க துணையோட இவங்க திருப்பி இவங்க எல்லாருமே திருப்பி ஒன்று சேரணும், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சோழன் நம்ம மேலே தப்பு இல்லை, அவன் பாவம் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க சோழன் பாவம் தான் அப்படின்னு நீங்கள் கமெண்ட்லாம் சொல்லுங்க. பாய்.